ஒரு 700 அடி தார் ரோடு பேஸ் உள்ள ஒரு 4 ஏக்கர் 80 சென்ட் தென்னந்தோப்பு பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த தோப்பு பார்க்கறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமச்சந்திராபுரம் ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ராமச்சந்திராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டர் வந்தால் நீங்கள் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. பொள்ளாச்சியிலேருந்து 26 கிலோமீட்டரும், நெகமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசுக்கு மேலே இருக்குங்க. 25 வயசு பக்கம் இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க. கரெக்டாக இந்த பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 700 அடி பக்கம் வருங்க. அதாவது மேற்கு பார்த்தும் வடக்கு பார்த்தும் அமைஞ்ச கார்னர் சைட்டுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரே ஒரு போர்வெல்லுங்க, ஒரு ஃப்ரீ ஈபி வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. மரம் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு 24 அடி இடைவெளி வச்சு வச்சுக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிராவல் கூட்டி தடம் போட்டிருக்கிறாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. கரெக்டாக பொள்ளாச்சிலேருந்து 26 கிலோமீட்டரில் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. நெகமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டரில் வந்துடலாங்க. பூமியும் பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு பக்கம் வந்து கார்னருங்க. அதாவது வடக்கு பார்த்தும் மேற்கு பார்த்துங்க. உங்களுக்கு வடக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடியும், மேற்கு பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடியும் தார் ரோடு பேஸ் வந்துடுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. இது அந்த போர்வெல்லுங்க. போர்வெல் வந்து கம்பர்சர் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா 25 வயசு பக்கம் ஆச்சுங்க. மரம் பாருங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. நல்லா கொத்து கொத்தாக பிடிச்சிருக்குதுங்க. அடிமரம் பாருங்க. எல்லா மரமே பார்த்தீங்கன்னா ஒரே வயசு இருக்குங்க. இதுதான் உங்களுக்கு கிணறுங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குது. கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரிங்கு போட்டிருக்குறாங்க. ஒரு ஃப்ரீ ஈபி இருக்குதுங்க. இது உங்களுக்கு ரோடு பேஸுங்க. இது மேற்கு பார்த்து அமைஞ்ச ரோடு பேஸுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடி பக்கம் வருங்க மேற்கு பார்த்துங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க.
உங்களுக்கு மேற்கு பார்த்து மட்டும் ஒரு 500 அடி வருங்க. உங்களுக்கு வடக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி பக்கம் வருங்க. உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கயிறு வாய்க்கால் போயிட்டுருக்குதுங்க. கரெக்டாக 4 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 55 ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசலாங்க. இது பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து அமைச்சர் ரோடு பேசுங்க. இது ஒரு 200 அடி பக்கம் வருங்க. இது வந்து வடக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேற்குங்க. ரெண்டு பக்கம் தார் ரோடு பேஸ் வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. இதன் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. இது போல் வேறு ஏதாவது லேண்ட் இருந்தாலும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.